ذراعيه بالوصيد. وقال نبينا عليه الصلاة والسلام: إذا بلغ فيه القلب أن يغسله سبع مرات أولاهن بالتراب، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபியீன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குத்துபுமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சங்கைக்குரிய இந்த ஜும்ஆவிலே அனைத்து நன்மைகளுக்கும் அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் உரித்தாக்க செய்திடுவானாக. ஆமீன் பி ஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே சிறப்பிற்குரிய வசனங்களில் உலகத்தினுடைய பல்வேறு படைப்புகளை பேசுகிற வரிசையில், பல்வேறு இனத்தை பற்றி பேசுகிற வரிசையில், இறைவன் அவன் படைப்பிலே உள்ள ஒரு படைப்பாகிய மனிதர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துவதும், ஒரு பக்கம் மனிதர்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துவதும், அந்த ஒரு படைப்பை வைத்தே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே அதை பதிவு செய்கிறார். இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிற விஷ ஜந்துகளாக இருந்தாலும் மனிதனுக்கு அது ஏதேனும் ஒரு வகையிலே தனது நோய்க்கும் கூட மருந்தாக அல்லாஹ் அதனுடைய விஷத்தை ஆக்கியிருப்பதும் கூட அவன் ரகசியத்தில் ஒன்று. எனவே அவனுடைய படைப்பில் எந்த படைப்பும் அது வீணானது இல்லை என்பதை குறிப்பதற்காகவே இறைவன் எந்த படைப்பையும் ஒரு வீணான படைப்பாக உலகத்திற்கு படைத்தது இல்லை. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாயையும் ஒரு படைப்பாக படைத்திருக்கிறார். குர்ஆன் என்பது ஒரு சிறப்பிற்குரிய ஒரு பெட்டகம். திருக்குர்ஆன் என்பது ஒரு அருள்மறை. திருக்குர்ஆன் என்பது ஒரு நூர். திருக்குர்ஆன் என்பது ஒரு ரஹ்மத். முஸ்லிம்களுக்கு அல்ல, அது ஒரு பொதுமறை. அந்த பொதுமறையிலே அல்லாஹ் நாயை பற்றி பேசுகிறான் என்றால் அந்த நாயை பற்றி பேசுவதற்கான உயர்ந்த இடம் எது என்று பார்த்தால் சாலிஹீன்கள் என்று வருகிறது. குர்ஆனை நீங்கள் திறந்து பார்த்தால் தெரியும். சயகூலூன ஸலாசத்து ராபிஉஹும் கல்புஹும். அந்த குகைவாசிகளில் இருக்கக்கூடியவர்கள் இறைவனுக்காக இறை வழியில் செல்வதற்காக ஊரை விட்டு ஹிதாயத்தை தேடி வெளியே வருபவர்களில் அந்த குகையில் இருந்தவர்கள் எத்தனை பேர் என்று தர்க்கம் கொண்டார்கள். அதுல சில பேர் சொன்னாங்க, மூணு பேர் இருந்தாங்க, அவர்களோடு சேர்ந்து ஒரு நாய் இருந்தது.
யகூலூன ஹம்சத்துன் சாதிசுஹும் கல்புஹும். அதுல ஒரு சில பேர் சொன்னாங்க, இல்ல அஞ்சு பேர் இருந்தாங்க சாலிஹீன்களே, நல்லவர்களே, அதுல ஆறாவது ஆளா இருந்தது ஒரு நாய் என்று சொல்கிறார்கள். மறைவான ஞானம் இல்லாமல் பேசுபவர்களுக்கிடையே ஏழு பேர் இருந்தார்கள், அது எட்டாவது நபர் நாய் என்று பேசிக் கொண்டார்கள். இது நீண்ட ஒரு ஆயத்து. குர் ரப்பி அஅலமு பிஇத்ததிஹிம் மா யஅலமுஹும் இல்லா கலீல். நபியே, நீங்கள் அவர்களிடம் சொல்லுங்கள், எத்தனை பேர் என்ற எண்ணிக்கை என்பது அது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் நல்லவர்கள் இருந்தால் அவர்களோடு ஒரு நாயும் இருந்தது என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். நல்லவர்களோடு நாய் இருந்தாலும் கூட அந்த நாய்க்கு கண்ணியம் கொடுத்து இறைவன் திருக்குர்ஆனில் பதிவு செய்கிறான் என்றால், உலகத்தில் படைக்கப்பட்ட பொருளாக அது வஞ்சிக்கப்பட்டதாக அல்லது அது எச்சரிக்கைக்குள்ளப்பட்டதாக இருந்தாலும் அந்த இனத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது சாலிஹீன்களுடைய அந்தஸ்து எவ்வளவு பெருசு என்பதை குர்ஆன் நமக்கு விரிவுரைத்து காட்டுகிறது. இன்னொரு இடத்துல குர்ஆனை நாயை பற்றி பேசும் பொழுது அவர்கள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வகல்புஹும் பாசித்துன் திராஐஹி பில் வசீத், இது முற்றத்திலே அந்த ஒரு நாய் அமர்ந்து ரெண்டு முழங்கால்களையும் இப்படியே அமைக்கப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தது என்று குர்ஆன் மேன்மைப்படுத்தி ஒரு நகையை பற்றி பேசுகிறது. ஏன் நாயை பற்றி இப்படி பேசுகிறது? குர்ஆன் நாயை பற்றி பேசுகிறது என்றால் திருக்குர்ஆன் நாயினுடைய விஷயத்தை பற்றி மார்க்கம் ஆய்வு செய்ய சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயை பற்றி பேசுவதும், அந்த நாய் என்பது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு, அதன் மீது கருணை காட்டுவது என்பது நபியுடைய வழி. குர்ஆன் நமக்கு ஆமோதித்து காட்டுகிறது. உலகத்தில் படைக்கப்பட்ட ஒரு உயிர் எந்த பிராணியாக இருந்தாலும் அதன் மீது கருணை காட்டுவது இஸ்லாமியர்களுக்கு நபி சுன்னத்தாகும், நபி வழியாகும். நபி கருணை காட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒரு ஹதீஸ் வருகிறது, நாய் என்பது நஜீஸ் என்று குர்ஆன் சொல்கிறது, ஹதீஸ் சொல்கிறது, மார்க்க சட்டம் சொல்கிறது. அது நாய் நஜீஸா அல்லது நாயின் சில பாகுகள் மட்டும் நஜீஸா என்பதை பின்னால் பார்ப்போம். ஹதீஸிலே வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அது உயிர் இனமாக இருப்பதினால் அன்ன ரஜுலன் ரஆ கல்பன் யஅகுலு ஸரா மினல் அதஸ், தாகம் ஏற்பட்டு தத்தளித்துக் கொண்டிருந்த நாக்கை தொங்க போட்டு ஒரு நாய் சுருண்டு கிடந்ததை பார்த்த ஒரு மனிதர், ஃபஅகத ரஜுலு குஃபிஹி ஃபஜஅல யக்ரிஃபு லஹு பிஹி ஹத்தா அர்வா, தன்னோடு இருந்த ஒரு துணியை எடுத்து அந்த ஹுஃபை எடுத்து ஒரு நனை நனைத்து அதிலிருந்து வந்த தண்ணீரை புழிந்து கொண்டு அந்த நாயின் தாகத்தை தீர்த்தார். ஹதீஸ் சொல்கிறது, முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்கிறது, ஃபஷக்கரல்லாஹு லஹு ஃபஅத்கலஹுல் ஜன்னா, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியும் அவர் சொர்க்கத்தில் நுழைந்தார் என்று ஹதீஸ். நான் சுருக்கமாக சொல்கிறேன். நாயின் தாகத்தை தீர்த்ததினால் ஒருவர் சொர்க்கம் சென்றார். நாயின் மீது பரிவு காட்டுவது, நாயின் மீது கருணை காட்டுவது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை. எனவே மனிதனும் நாய்க்கும் மத்தியான சொகபத்தை, தொடர்பை குர்ஆன் சொல்கிறது, ஹதீஸ் சொல்கிறது. இது இஸ்லாம் எந்த காலத்திலுமே எதிர்த்து சொல்லல. அப்படி ஒரு படைப்பை நீங்க வந்து வஞ்சிக்கணும், அந்த படைப்பை அப்படியே வெளியே தத்தெடுத்து விட்டுறணும், நாயை கொன்றணும், நாய் நம்ம கிட்டேயே வரக்கூடாது என்றெல்லாம் எந்த கருத்தும் இஸ்லாத்தில் இல்லை.
ஒரு மனிதர் வெறுத்ததினால் ஒரு சமுதாயம் வெறுக்கிறது என்று விமர்சனம் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயை வெறுத்ததினால் ஒரு சமூகம், முஸ்லிம் சமுதாயமே நாயை வெறுக்கிறது என்று சொல்கிறார்கள். நாயை இஸ்லாம் வெறுக்கவில்லை. ஏன் நாய் வெறுக்கப்பட வேண்டியதா, பெறக்கூடாததா? நாய் கொல்லப்பட வேண்டியதா? நாயை எங்க வைக்க வேண்டும்? இதுதான் இன்றைய தலைப்பு. மனிதர்கள் ஜாக்கிரதை என்று போன காரியங்கள் போய் நாய்கள் ஜாக்கிரதை என்ற முக்கியமான அந்த போர்டுக்குள்ள இப்போ வந்திருக்கிறோம். ஏன் நாயை இஸ்லாம் ஆமோதிக்கிறது? ஏன் நாயை இஸ்லாம் வெறுக்கிறது? நாய்க்கான இயல்பான தன்மை என்ன? எத்தனை சயின்ஸ் வந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மொழிக்கு ஈடாக எந்த அறிவியலும் பேசிவிட முடியாது. நீ எத்தனை ஆய்வு செய்து முடித்தாலும் அந்த ரசூலினுடைய சொல் தான் முதன்மையாக நிற்கும். ஒரு ஹதீஸ் இருக்கிறது, துஹூரி நாய் அஹதுக்கும், உங்கள உள்ள ஒருத்தருடைய சுத்தமான பாத்திரம், ஃபைதா பலக அஹதுக்கும் ஃபீஹில் கல்ப் வலக ஃபீஹில் கல்ப், ஒரு நாய் அந்த பாத்திரத்துல வந்து நக்கி விட்டால், நாக்கை வைத்து தன் உமிழ்நீரால் ஒரு நக்கு நக்கி விட்டது, அல்லது எதையாவது திங்கிறது, அதிலிருந்து உமிழ்நீர் வந்து விட்டது என்றால் அந்த பாத்திரம் சுத்தமாக இருக்குமா இருக்காதா? ஹதீஸ் சொல்கிறது, ஐயக்ஸிலஹு சபஅ மர்ராத், ஏழு முறை அந்த பாத்திரத்தை நீங்கள் கழுகி பின்னால் அந்த பாத்திரத்தை நீங்கள் உபயோகப்படுத்துங்கள். ஊலாஹுன்ன பித்துராப் என்ற அளவிற்கு நீரை தவிர்த்து மண்ணை கொண்டு சுத்தம் செய்யுங்கள் ஹதீஸ் சொல்கிறது. சயின்ஸ் சொல்லுகிறது, எத்தனை குளோரோஃபார்ம்கள் போட்டு நாங்கள் கழுகினாலும் அது ஏழு முறைக்கு பின்னால் தான் அது சுத்தமாகிறது என்று அறிவியல் சொல்கிறது. அறிவியல் சொல்கிறது. இன்னும் சொல்ல போனால் மனிதனுக்கு உலகத்திலே இருக்கக்கூடிய கரைகளை உடனுக்குடன் அரைப்பது கரைதான். கரையை எப்படி அகற்ற வேண்டும் என்றால் அதுவும் கரைதான். எனவே மண்ணை கொண்டு சுத்தம் செய்வதனால் அதன் இயல்பு நிலையில் இருக்கும் நஜீசுகள், அசுத்தங்கள், அதனால் ஏற்படும் தீங்கு கூட அதிலிருந்து நழுவி விடுகிறது என்று ஹதீஸ் சொல்லுகின்ற அதே வழியிலே அறிவியல் சொல்கிறது. சரி, அந்த உமிழ் நீரால் என்ன ஆக போகிறது? இதே வெளிநாடுகள்ல உங்களுக்கு தெரியும், அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் என்ன என்பதை வெளியே மறைத்தாலும் கூட இந்தியா போன்ற இடங்கள் நாடுகளிலே பெரும் அளவிற்கு இன்று தெருநாயினுடைய அச்சமும் அச்சுறுத்தலும் அதனால் ஏற்பட்ட பாதிப்பும் அதனால் ஏற்பட்ட மரணமும் உயிரிழப்பும் சாதாரணமானது அல்ல. யாருக்கு அந்த மரணம் பாதிப்பு ஏற்படுகிறது? யார் இந்த நடிப்பு ஆர்வலர்கள்? நாடகத்தனமான ஆர்வத்தை வெளிப்படுத்தி உயிர் ஜீவன்களை காருண்யத்தை நீங்கள் தாண்டுகிறீர்கள் என்று கொடிபிடித்து வரக்கூடிய மக்களை பார்த்தே இந்த உலகம் கேட்கிறது. உச்ச நீதிமன்றம் சமீபத்திலே ஏற்பட்டது ஒரு தீர்வு.
தெருநாய்களை பிடிப்பதும் தெருநாய்களை பிடிப்பதற்காக வேண்டி யாராவது எதிர்ப்பு தெரிவித்தால் அதற்கு தடை செய்தால் அவர்கள் குற்றவாளிகளே, அவர்களும் உச்ச நீதிமன்றத்திற்கு பதில் தர வேண்டும் என்று எழுதி வைக்கிறது ஒரு தீர்ப்பு. ரொம்ப நாளுக்கு பின்னால நாட்டு மக்களுக்கு ஒரு அற்புதமான தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கிறது. அதனால் எவ்வளவு பயன் இருக்கிறது என்பதை இஸ்லாம் ரீதியாக நாம் பார்க்க வேண்டும். பெருமக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்க்கு ஏற்படக்கூடிய தீங்குகள் பல, அது பூனைக்கு கூட ஏற்படுறதில்லை. வெளிநாடுகள் போன்ற இடங்களில் சூப்பர் மார்க்கெட் போன்ற இடங்கள் பகுதிகள்லாம் பார்த்தா நாயை கூட்டு வருவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு ஒரு தனி கட்டடம், யாருகளுக்கு? நாய்களுக்கு. ஏசியோடு சேர்ந்து உணவோடு சேர்ந்து அவங்க அந்த டைமை ரிலாக்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இவங்க போய் ஷாப்பிங் செஞ்சுட்டு வந்துருவாங்க. இதற்கு ஒரு முன்னோடியாக புருணையில பூனைக்கு தனியா கட்டடம் கட்டி வச்சிருக்கிறாங்க. செல்ல பிராணியாக வளர்ப்பதற்கு பூனையை கொண்டு வந்து அந்த பூனைகள் மனிதர்களோடு இல்லாமல் இருப்பதற்கு தனி அறை கொடுத்து அந்த பூனைகள் அங்கே அடைக்கப்பட்டு அதற்கு பின்னால் செல்லும் பொழுது அவர்கள் கையிலே காரிலே சொகுசு பேருந்திலே எடுத்து செல்வார்கள். இப்ப இந்த நஜீசு மிக்க நாய் என்பது எப்படி நஜீசாக ஆகிறது என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சட்டம் என்ன சொல்கிறது? மார்க்க சட்டம். நாய்களினால் ஏற்படக்கூடிய முக்கியமான நோய் என்பது ராபிஷ் நோய். உங்கள் எல்லோருக்கும் தெரியும். தற்போது ஏற்பட்டிருக்கிற நடைமுறையில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, பல நபர்களுக்கு அந்த நோய் இருக்கின்ற அறிகுறிகள் கூட தெரியாமல் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுக்கும் அதிகமாக விபத்துக்குள்ளாக கூடிய வாகனங்கள் நாயினால், அதுவும் நொண்டியால் ஏற்படுகிற நாயினால், வெறித்தனமாக இருக்கிற நாய்களால், குருடர்களாக இருக்கக்கூடிய நாய்களால் சாலையில் செல்லக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய விபத்துகள், பல எதிர்கால திட்டத்தோடு செல்லக்கூடிய குடும்பம் செத்து மகிழ்ந்து துடி துடித்து செத்து இருக்கிறது, இறந்திருக்கிறார்கள். இருபதனாயிரம் பேர் ஒரு ஆண்டுக்கு இறக்கிறார்கள் ஒரு நாயினால். சுகாதார அமைப்பு நமக்கு தர, சுகாதார நல அமைப்பு நமக்கு தரக்கூடிய அறிவிப்பு இது. இந்தியர்கள் தான் இதில் அதிகமாக முப்பத்தி ஆறு சதவீதம் அமைப்பு சொல்லுகிறது, முப்பத்தி ஆறு சதவீதம் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். ராபிஷ் நோய். தண்ணீர் தாகம் அதிகமாக எடுக்குமா நாய்க்கடியினால்? அது என்ன அடையாளம்? தண்ணீர் தாகம் அதிகமாக எடுக்குமா? கழுத்து பகுதி அப்படியே இறுக ஆரம்பிக்குமா? நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மையும் நம் மக்களையும் பாதுகாப்பானாக. அந்த தண்ணீர் தாகம் ஏற்படுத்தி தப்பி தவறி தண்ணீர் தண்ணீர் என்று கேட்டவருக்கு யாராவது தண்ணீர் கொடுத்தால் அடுத்து ஒன்றரை மணி நேரத்தில் அவர் உயிர் பிரிந்துவிடும். இதுதான் ராபிஷ் நோயினுடைய அடிப்படை முதல் தரம், முதல் தரம் இது. அதனுடைய ஹியூஜ் மூவ்மெண்ட் என்பது, உயர்ந்த இடம் என்பது வேறு. வெறித்தனமாக அவர்கள் மாறுவார்கள். நாயை போன்று அவர்களுக்கு சப்தம் குறு குறு என்று சப்தம் ஏற்படும். அது போக அவர்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கு தொற்று நோய்கள் வருகின்ற அளவிற்கு அந்த உமிழ் நீரால் பரவப்படும், பக்கவாதங்கள் ஏற்படும், அனைத்து உடல் உறுப்புகளும் செயலாக்கத்தில் இருந்து சுய இழப்போடு அவர்கள் எழுந்து போய் நிற்பார்கள். இப்படி பல்வேறு மோசமான இன்னல்களை இந்த ராபிஷ் நோய் கொண்டு வருகிறது என்று இன்று அறிக்கையில் வெளியிடப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயின் பெயரை மட்டும்தான் சொல்லவில்லை, அந்த நோயினால் ஏற்படும் ஆபத்துகள் எதுவாக இருந்தாலும் தவிர்ப்பதற்குரியான காரணத்தை சொன்னார்கள். ஒரு பக்கம் ஆன்மீக ரீதியாக இந்த நாய்க்கும் முஸ்லிம்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? குர்ஆன் சொல்கிறது நாய் இருந்தது என்று குர்ஆன் சொல்கிறது. நாயை வைத்துக் கொள்ளலாமா? செல்ல பிராணிகளாக வளர்த்துக் கொள்ளலாமா? ஏன் மார்க்கம் தடை விதித்தது? மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டிலே இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் வாடி இருந்தது. யா ரசூலல்லாஹ், இப்படி உங்களுடைய முகத்தை நான் பார்த்ததே இல்லையே, ஏன் உங்கள் முகம் வாடுகிறது என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் தரவில்லை. அதற்கு பின்னால் மீண்டும் இரவு மாலை நேரத்திலே போய் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா ஹிதமத் செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ் சோகமாக அமர்ந்திருந்தார்கள். நாயகமே, என்ன நடந்தது சொல்லுங்களேன். நேற்று இரவு எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபபலகனி அன் அல்கானி ஃபீ லைலத்தில் பாரிதா, இரவு குளிர்ந்த நேரத்தில் என்னை சந்திப்பதாக ஜிப்ரீல் வாக்களித்தார். ஃபவஅதனி, நான் வருவேன். ஜிப்ரீல் வாக்குக்கு மீற மாட்டார். ஜிப்ரீல் சொன்னால் செய்வார். எனக்கு வாக்குறுதி கொடுத்தார், ஆனால் அவர் வரவில்லை. ஃபஇன்னஹு லம் அஹ்லிஃப்னி மின்ஹு ஷைஆ, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நான் எந்த ஒன்றுமே செய்யவில்லையே, இருப்பினும் ஏன் ஜிப்ரீல் என்னை வந்து சந்திக்கவில்லை, அந்த கவலை என்னை தீண்டுகிறது என்று சொன்னார்கள். மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா வெளியே சென்று விட்டு பார்த்தால் அங்கே இருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகாமையினுடைய வளாகத்தில் ஒரு நாய் படுத்துக் கொண்டிருந்தது. விரட்டி அடித்து அந்த இடத்தை கழுகி விட்டதற்கு பின்னால் அடுத்த நாள் மாலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரசூலை சந்திக்க வந்து நிற்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது அல்லாஹ்வின் சலாம் உண்டாகட்டுமாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும் வஸலாம், நேற்றே வருவதாக சொன்னீர்களே, உங்களுடைய வருகையின்மை என்பது நீங்கள் இல்லாமல் இருந்தது எனக்கு மிகப்பெரிய தொந்தரவை உள்ளத்தில் ஏற்படுத்தியது, கவலை ஏற்படுத்தியது என்று சொன்னார்கள். நாயகமே, உங்களுக்கு தெரியாதா? ஃபஇன்னஹும் லன் நத்ஹுலு, எங்களுக்கு விதியாக்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? லா நத்ஹுலு அலைஹிம் மின் பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா சூரத்துன். நாங்க விதியாக்கப்பட்ட ஒரு விஷயத்தில் இருக்கிறோம். வானவர்கள் ஜிப்ரீல் சொன்னாங்க, எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ படுத்து இருக்கிறதோ அந்த வீட்டிற்குள் நான் நுழைய முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, எந்த வீட்டிலே உருவப்படம் மாட்டப்பட்டு இருக்கிறதோ அந்த வீட்டில் நாங்கள் நுழைய மாட்டோம். ரஹமத்துடைய வானவர்கள் வரமாட்டார்கள், நல்ல செய்திகளை கொண்டு வரக்கூடிய வானவர்கள் வரமாட்டார்கள், நன்மைகளை எழுதக்கூடிய கிராமன் காத்திபீன்கள் வரமாட்டார்கள். யார் வீட்டிலே? யார் வீட்டில் நாய் இருக்கிறதோ, யார் வீட்டிலே போட்டோஸ் இருக்கிறதோ, ஹஸ்ரத் பேபி போட்டோ தானே ஹஸ்ரத், அதனால என்ன இருக்கு, பார்க்க அழகா தானே இருக்கு, அதனால ஏதாவது தவறு இருக்கா? தவறுதான். புகைப்படங்கள் அது மகனாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் நம்முடைய மூதாதையருடைய போட்டோஸ், நம்முடைய வெட்டிங் ஆனிவர்சரி போட்டோஸ் எதுவாக இருந்தாலும் வீட்டிலே இன்னும் சொல்ல போனால் சிறு சிறு பிராணிகள், பறவைகள் போன்ற புகைப்படங்கள் ஆங்காங்கே முஸ்லிம்கள் வீட்டில் இருந்தாலும் கூட வானவர்கள் உள்ளே வரமாட்டார்கள். நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே சந்திப்பதற்கு ஜிப்ரீல் முன்வரவில்லை என்ற செய்தியை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். எனவே வீட்டில் நாயை வளர்க்க கூடாது. நாய் ஒரு காலத்திலும் செல்லப்பிராணியாக மாறாது, ஒரு காலத்திலும் மாறாது. உங்களுக்கு தெரியும், கோவையில் கரும்பு கடையிலுக்கு தெருவிலே விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவனை அந்த வீட்டை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாய் அது கடித்து குதறி வைத்திருக்கிறது ஒரு சிறுவனை. இங்கு சமீபத்தில் நடைபெற்ற திருவாரூர் மாவட்டத்தில் கூத்தாநல்லூரிலே ஒன்றரை வயசு குழந்தை ஒன்று முற்றத்திலே தொட்டிலே ஆடிக்கொண்டிருந்தது. எங்கிருந்தோ ஓடி வந்த ஒரு கோழியை பிடிக்க வந்த ஒரு நாய் ஒன்றரை வயது குழந்தையை குதறி எடுத்திருக்கிறது. தெருவிலே வீதியிலே இருக்கக்கூடிய நாயினால் ஏற்படக்கூடிய அவலங்கள் இவைகள். சேலத்திலே கொங்கனாபுரம் பகுதியை சேர்ந்தவர் ஒருவர், அவர் பேரு குப்புசாமி. அவர் தான் வளர்த்தார் அந்த நாயை. அவர் வளர்த்த நாயே மிக மோசமான முறையில் கடித்து ராபிஸ் நோயால் அனு-, அனுமதிக்கப்பட்டு தினகரனில் பதிவு செய்யப்படுகிறது. அதிலே அவர் உயிரிழந்து விட்டார். ஒன்றும் இல்லை, ஆகஸ்ட் மாதம் நேற்று முன்தினம் நடைபெற்றது ஜாஃபர்கான் பேட்டையில. ஜாஃபர்கான் பேட்டையில அந்த பகுதியை சார்ந்தவர் பேர் வந்து கருணாகரன் ஒரு பேர். பக்கத்து வீட்டுல பூங்கொடின்னு ஒருத்தர், அதாவது பிட்புல்லா ரெட்புல் என்னமோ அந்த மாதிரி ஒரு நாய், அந்த பிட்புல் ஒரு நாய் பூங்கொடின்ற ஒரு வளர்த்துட்டு வர்றாங்க. எப்பொழுதுமே போகும்பொழுது வரும்பொழுதும் நாய்க்கு ஹேண்ட்ஸ் ஆஃப் காமிச்சிட்டு போறவர். இன்னைக்கு நாய் பதம் பார்த்துருச்சு. பார்த்தது மட்டும் இல்லை, அந்தோ பரிதாபம், தடுக்க வந்த சொந்த வளர்ப்புக்காரர் பூங்கொடியையும் தீண்டி கருணாகரன் அந்த நாயினால் நேற்று இரவு மௌத்தாகிவிட்டார், வஃபாத்தாகிவிட்டார். பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடிய சிறுவர்கள், சிறுமிகள், காய்கறிக்கு செல்வதற்கு பர்தாணிந்து போகக்கூடிய பெண் மக்கள், ஒருவர் நாய் கடிக்கிறது, அடிக்க வருகிறார், அடிக்க வந்தவனை ஏன் அடிக்கிறாய் என்று நாய்க்கு சப்போர்ட்டுக்கு வந்தவனை நீங்க பார்த்திருப்பீங்க வீடியோவை, அவனை ரெண்டு பதம் பார்த்து அவனை கீழே தள்ளி அவனை சோலி முடிச்சு விட்டுருச்சு. இத்தனை விஷயங்களும் நாயினால் ஏற்பட்டும் கூட நாடக வேலைதாரர்கள், ஆர்வலர்கள் என்ற பெயரிலே இதை எதையும் செஞ்சிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா? குழந்தையை வளர்ப்பது என்பது ரொம்ப கஷ்டம், நாயை வளர்ப்பது என்பது இலேசு. குழந்தை அழுதால் நாம் போய் பக்கத்துல உட்காரணும், நாய்க்கு அப்படி இல்லை, பசித்தால் எங்க போட்டாலும் ஓடி வந்து சாப்பிட்டுரும். பாத்ரூம் வரைக்கும் நாயுடைய தொடர்போடு உள்ளே செல்லக்கூடிய மோசமான ஐரோப்பிய கலாச்சாரத்தை இன்று மக்கள் பின்பற்றி வருகிறார்கள். இன்னும் சிலர் நாயை வளர்ப்பதையே தங்கள் கலாச்சாரமாக ஆக்கிக் கொண்டு திருமணம் போன்ற நல்ல விஷயங்களை கூட செய்வதற்கு முன்வரவில்லை என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த மார்க்கம் சொல்லுகிறது, இன்னல் கிலாப உம்மத்தும் மினல் உம்மம், உம்மத்துகளிலே நாயும் என்னுடைய உம்மத்தில் ஒன்று என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. ஆனால் அந்த நாயை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அங்குதான் வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயமா இத்தகது கல்பன் இல்லா கல்ப ஷமாஷியின் அவ் கல்ப சாயிதின் நகஸ மின் அமலிஹிம் குல்ல யௌமின் கிராத். வேட்டையாடுகிற பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிற நாயை தவிர, ஹதீஸை கவனிக்கணும், முஸ்லிம் ஷரீஃப்ல வேட்டையாடுகிற பயிற்றுவிக்கப்பட்ட நாய்களை தவிர, தெரு நாய்க்கு நான் சாப்பாடு போட்டேன், அதுக்கு நான் எப்பவும் நான் தான் பிஸ்கட் போடுவேன், அது நான் வந்தா நான் தான் பார்த்துப்பேன், எங்க வீட்டுல எங்க தெருவுல இந்த நாய் வந்து வந்துச்சுன்னா எங்களை ஒண்ணும் செய்யாது, அப்பப்ப நான் போடுவேன் என்று வேறு எந்த காரணங்களையும் உள்வைத்து ஒருவர் நாயை வீட்டிற்கு முன்னால் வைத்தால் ஒரு நாளைக்கு ரெண்டு கீராத்து நன்மை அவரிடமிருந்து பிடுங்கப்படுகிறது என்று ஹதீஸ் வருகிறது. நன்மை குறைகிறது. நாய் வளர்ப்பதினால் நன்மை, சகலமாக இருக்கிற ஆரோக்கியங்கள், சகலமாக வரக்கூடிய பரக்கத்துகள், வரக்கூடிய ரஹமத்துமானவர்கள் நாய் இருக்கும் வீட்டிற்கு வருவதில்லை. செய்துவிட்ட நன்மைகளையும் குறை- ஏன் தெரியுமா மார்க்கம் எப்படி சொல்லுகிறது? நீ வளர்க்கிறாய், நீ போடுகிறாய், நீ பார்க்கிறாய், ஆனால் உன்னை தவிர உன்னால் நீ தீங்களிக்காவிட்டாலும் இன்னொருவரை அது கடித்து குதறுகிறது. நிறைய இடத்துல நாய் திருடங்களெல்லாம் கடிக்கிறது இல்ல. வர்ற திருடனை என்னைக்காவது நாய் கடிச்சுன்னு வரலாறு நீங்க கேட்டிருக்கீங்களா? பல காரணிகளை இவர்கள் சொல்கிறார்கள். அது மோப்ப சக்தி உடையது, அது பாதுகாக்கக்கூடிய, வரவேற்கிறது இஸ்லாம். ஆனால் எந்த இடத்தில் அவர்களை வைக்க வேண்டும் மார்க்கம் சொல்கிறது. அபு ஹனீஃபா இமாம் அவர்கள்ட்ட வந்து நாய் என்பது ஐன நஜீஸ் கிடையாது, நாய் முழுக்க நஜீஸ் கிடையாது, நாயுடைய நெற்றியில தொடலாம் அபு ஹனீஃபா இமாம் சொல்கிறார்கள். ஏன்னா நாயுடைய நாக்கு தன் உடலில் உள்ள எல்லா பாகத்தில் பட்டாலும் நெற்றியில படாது, எனவே அது கூடும். ஆனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், இல்லை, நாய் நஜீஸ் தான், அது ஒட்டுமொத்தமாக நஜீஸ், குளித்துத்தான் ஆகணும், கழுகித்தான் ஆகணும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். நாயுடைய விஷயத்திலே நாம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி என்றால் நாயினுடைய தீங்கும் இந்த சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடிய அவல நிலைகளும் மார்க்கம் முன்னவே அதனுடைய வளர்ப்பு திட்டங்கள் குறித்தும், அதை செல்லப்பிராணியா இல்லை என்பதை குறித்தும், அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள் குறித்தும், ஆபத்துகள் குறித்தும் நிறைய விஷயங்கள் இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டு விட்டது. பெருமக்களே, ரொம்ப சின்ன தொகையா தான் நான் சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரைக்கும் வெறும் எட்டு மாசம் தான், அதுவும் பத்தாம் தேதி அறிவிப்பு. எந்த அளவுக்கு என்றால் மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாலு பேர் நாய்க்கடி, இது கணக்கெடுப்பினால். அதிலே மௌத்தானவர்கள் இருபது பேர் மௌத்தாகி இருக்கிறார்கள். தினகரனிலே பதினெட்டாம் தேதி வெளிவந்த செய்தித்தாள்களிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி இது. இப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும்?
நாய்க்கு உரிய தீங்குக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆர்வலர்கள் ஆயிரம் நடனம் ஆடினாலும் அவர்கள் நாடகம் ஆடினாலும் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை நாய்க்கான கருணை முஸ்லிம்கள் செய்ய வேண்டும். நாய் அது இருக்கக்கூடிய இடத்தில் வைக்க வேண்டும், அதற்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையை வைத்திருக்க வேண்டும். வெப்பங்களாலும் தன்னாரத்தினாலும் அந்த பூமியினுடைய அதிர்வினாலும் தண்ணீர் இன்மையினாலும் உணவு இல்லாததினாலும் ஏற்படக்கூடிய வெறியினால் மனிதர்களை தீண்டக்கூடிய சூழ்நிலை நாய்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே தன்னார்வமாக முன் வந்து நாயினுடைய தீங்குகளிலிருந்து மக்களை பாதுகாப்பது என்பது ஒரு அழகான நபி வழி. எனவே முஸ்லிம்கள் நம்மோடு இருக்கக்கூடிய சக மக்களிடம் சேர்ந்து இது போன்ற அதிகமாக அல்லது நாய்களின் தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் நீங்கள் நிச்சயமாக நின்று அதை மாநகராட்சிக்கு நீங்கள் செயல்படுத்த வேண்டும், செய்தி அறிவிக்க வேண்டும். மாநகராட்சியத்தில் இருந்து ஒரு புதிய திட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். வளர்ப்பு நாயாக இருந்தாலும் வாயை மூடிக்கொண்டு செல்லக்கூடிய மாஸ்க் அணிந்துதான் வெளியே வர வேண்டும், இல்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் மீது புகார் அளிக்கப்படும், குற்றம் இழைக்கப்படும் என்று வெளியே வந்திருக்கிறது. எனவே இது எங்கோ ஒரு நாயை யாரோ ஒருவரை பார்த்து குலைக்குது, ஏதோ வண்டியில ஓடுறா என்று நினைக்காமல் நாளை நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் இந்த நிலை ஏற்படாமல் தவிர்ப்பதற்காக இந்த நல்ல விஷயங்களில் ஈடுபடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனால் ஏற்பட்டு விரைவில் இருக்கிற மருத்துவ சிகிச்சையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் நிவாரணத்தை தருவானாக. நம் மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து விஷஜந்துகள், இடிபாடுகள் போன்ற தீங்கான திடீர் விபத்துகள், விபத்துகள், மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.